அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகல்து சமக்கத ஹத்தா ரஅசுஹா ரஅசஹா ரஅசிஹா. எப்படி படிக்கலாம்? மூன்று வகையாக படிக்கலாம். ஆனால் மூணுக்கு நான் தர்க்கீபை நம்ம சரியாக சொல்லிட்டா அந்த அமைப்பில் நம்ம படிச்சுக்கலாம். ஷரமே தமிழில் படிச்சிருப்போம். அக்கல்து சமக்கத்த மீனை நான் சாப்பிட்டேன். ஹத்தா என்பது என்ன? இங்க ஹத்தா என்பது ஹர்ஃபை இப்திதா. ஹர்ஃபை இப்திதாவுக்கு பின்னாடி ஜும்லா இஸ்மியா அல்லது ஜும்லா ஃபஅலியா வரலாம். அப்ப இந்த ரஅசுஹா என்பது முப்ததா முதாஃபு ஹா முலாஃப் இலைஹி, சரிங்களா? முப்ததா உன் மர்ஃபூஉன் வ அலாமத்து ரஃபஇஹி தம்மா. சரி, அதனுடைய கபர் எப்படி இருக்கும்? வல் கபரு மஹதூஃபுன், அதனுடைய கபர் போக்கப்பட்டிருக்கு. வ தக்தீரு, அது தக்தீர்ல எப்படி இருக்கும்? மஅகூலுன் அப்படின்னு இருக்குமா. ஹத்தா ரஅசுஹா மஅகூலுன். இந்த ஹத்தா என்பது எந்த அமலும் செய்யல, அதனுடைய தர்கீப் வந்து ஹர்ஃபை இப்திதா. இரண்டாவது ஹத்தா ரஅசஹா, நான் மீனை சாப்பிட்டேன். ஹத்தா, அந்த ஹத்தா என்பதை அத்துஃபாவாக கொடுக்கலாம். அத்துஃபாக கொடுத்தா முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையை இழுத்துட்டு வரும். ரஅசஹா என்பதை சமக்கத்துல நம்ம அத்துஃப் செய்யும் பொழுது அக்கல்த்து என்பது மீண்டு வரும். நான் மீனையும் சாப்பிட்டேன், இன்னும் நான் தலையையும் அதனுடைய தலையையும் சாப்பிட்டேன். அப்ப ரஅசஹா என்பது இஸ்முன் மஅதூஃபுன் மன்சூபுன், நசபு செய்யப்பட்ட மஅதூஃபான இஸ்மு, சரிங்களா? அலாமத்து நசபிஹில் ஃபத்ஹா. அக்கல்து சமக்கத வ ரஅசஹா என்று படிக்கலாம். சரி, இப்ப ஜர்ரு வச்சு படிக்கணும்டா எப்படி படிக்கலாம்? அக்கல்து சமக்கத ஹத்தா ரஅசிஹா. இந்த ஹத்தா என்பதை ஜாராக கொடுத்து ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபாக ஆக்கி அலாமத்து ஜர்ரிஹில் கஸ்ரா, இந்த ரஅசி அப்படின்ட்டு அதுக்கு கசர் செய்ய வேண்டியது. அக்கல்து சமகத இலா ரஅசியா, ஹத்தா என்பது அதனுடைய தலைவரை, இலா என்பதை அந்த அர்த்தத்துல அந்த ஹத்தா என்பது வரும். அப்ப ரஅசுஹா ரஅசஹா ரஅசியா என்பதற்கு ரஅசுஹா என்று படித்தால் ஹர்ஃபை இப்திதாவாக கொடுக்க வேண்டும் ஹத்தாவை. ரஅசஹா என்று படித்தால் ஹத்தாவை அத்துஃபாக கொடுக்க வேண்டும். ரஅசியா என்று கொடுத்தால் ஹத்தா என்பதை ஜாராக கொடுக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.